இன்னைக்கு வகுப்புல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சொல் வன்மை. ஆஹ் நம்மளுடைய திருக்குறள்ல நமக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது பாடப்பகுதி இதுதான். சொல் வன்மை அப்படின்னா என்னவா இருக்கும்டா?
மேம், ஒரு சொல்லோட.
சொல்லுடைய சிறப்பு, அதோடைய ஆற்றல், இது எல்லாமே. மேம், ஒரு சொல்லுல அப்படி என்ன சிறப்பு இருக்க போகுதுன்னு ஒரு கேள்வி வரலாம் இல்லையா? ஆனா சொற்கள் சொற்களுக்கு ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறத நீ ஏத்துக்கிறியா? ம் நம்ம சொல்ற சொல்லுக்கு ஆற்றல் இருக்குன்றது உண்மைதானே? அததான் வந்து திருவள்ளுவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஒரு சொல்லை எப்படி பேசணும், ஓகேவா? ஏன் வந்து அதை வந்து நம்ம யோசிச்சு பேசணும், அந்த சொல்லுனால நான் அப்படி பேசுறதுனால என்ன பயன் வரப்போகுது, இதை தான் பத்து குறள்ல சொல்ல போறாங்க. அதுல முதல் அஞ்சு குறளை பார்க்கலாம். முதல் குறள் பாரு. நா நலம் எனும் நலனுடைமை அந்நலன் யா நலத்துள்ளதும் அன்று. ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, யா நலத்துள்ளதும் அன்று அப்படின்ட்டாங்க. நலம்னா என்னவா இருக்கும்? நன்மையா இருக்கலாம் இல்லையா? நலம்னா நன்மை இல்ல சிறந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுல இவர் என்ன சொல்றாருன்னா, நா நலம் எனும் நலனுடைமை. உங்ககிட்ட எத்தனையோ பண்புகள் இருக்கலாம், எத்தனையோ சிறப்புகள் இருக்கலாம், ஆனா அது எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா நா நலம். நா நலம்னா என்னவா இருக்கலாம்? அதாவது நாவினால் பெறக்கூடிய நலம், நீங்க பேசுறதுனால ஏற்படக்கூடிய நலம் தான் நா நலம். அப்போ உங்ககிட்ட எத்தனை குணநலன்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அதுல நா நலம், நா வன்மை இருந்துச்சு அப்படின்னா அந்த நலம் தான் மற்ற எல்லா நலத்தையும் விட சிறந்தது. மற்ற எல்லா நலம்னா கல்வி, அறிவு, செல்வம், இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்போ உங்ககிட்ட எத்தனை நலன்கள் வேணாலும் இருக்கலாம், ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படையானது, எல்லாத்த விட சிறந்தது என்ன அப்படின்னா நா நலம் அப்படின்றாங்க. உங்களுடைய சொற்களால் உங்களுக்கு வரக்கூடிய நலம் தான் முக்கியமானது அப்படின்றாங்க. சரியா? அப்போ நா நலம்னா என்னன்னு சொல்லிட்டாரு. எதனால அது முக்கியமானதுன்றத அடுத்த குறள்ல சொல்றாரு. கவனி. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலான் காத்து ஓம்பல் சொல்லின் கண் சோர்வு. ஆக்கம் அப்படின்னா
கோபம்.
ஆக்கம் ம்?
உருவாக்குதல். உருவாக்குதல்.
உருவாக்குதல். சரி, ஓகே. ஆக்கம் அப்படின்னா உருவாக்குதல் எடுத்துக்கலாம். வேற அத சிறப்புன்னு கூட எடுத்துக்கலாமா? ஓகே. அதாவது சரி, கேடுனா என்ன? கெடுதல், தீமை. அப்போ ஆக்கம் நன்மையும், கேடுனா தீமை. நன்மையும் தீமையும் அதனால் வருதலான். எதனால் வருது அப்படின்னா சொல்லின் கண் சோர்வு. இந்த இடத்துல சோர்வுன்னு ஒரு வார்த்தை எடுத்துக்கோ. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தவறு, பிழை, குற்றம். சிலப்பதிகாரத்துல ஒரு இடம் சொல்லுவாங்க, கள்வனை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆஹ் மன்னர் சொல்லியிருப்பார். ஆனா அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னா, கொன்று வாருங்கள் அப்படின்னு சொல்லி வீரர்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. அப்போ அங்க ஏற்பட்ட ஒரு பிழை தான் என்ன ஆயிருக்கும், கடைசியில மதுரையே எரிஞ்சிருக்கும். அதை வச்சுதான் நான் சொல்றாங்க என்னன்னா, ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால், நன்மையும் தீமையும் நம்ம சொல்லக்கூடிய சொல்லினால் வருவதால் அதில் ஏற்படக்கூடிய ஏதாவது பிழை ஏற்பட்டதுன்னா என்ன ஆயிடும், மொத்தமா எல்லாமே குற்றமா போயிடும். அதனால அந்த குற்றம் இல்லாம நீங்க சொல் சொல்ற சொல்ல சொல்லுங்க. காத்து ஓம்பல் வேண்டும் அப்படின்னா பாதுகாத்துக்க வேண்டும். ஒரு சொல்ல சொல்லும் போது அதுல எந்த பிழையும் இல்லாம குற்றமும் இல்லாம கவனமா சொல்லுங்க. ஏன்னா அந்த சொல்லால நமக்கு என்ன நடக்கலாம், ஆக்கமும் வரலாம் கேடும் வரலாம். அதனாலதான் சொல்லின் கண் சோர்வு வராமல் பிழை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? அடுத்து சரி மேம், நான் எப்படி அந்த மாதிரி நல்ல சொற்களை பேசுறது எப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்குதான் கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கவனி, இதுல பிணிக்குங்கிற வார்த்தை எடுத்துக்கோங்க. பிணித்தல் அப்படின்னா அதுக்கு பொருள் என்னடா? அதுக்கு பொருள் சேர்த்தல். ஓகே, சேர்த்தல் வச்சுக்கலாம். கட்டி போடுதல் வச்சுக்கலாமா? இப்போ நாம ஒருத்தங்க நம்ம கூட பேசுறாங்கன்னா அதை நம்ம எப்ப கேட்போம்? அவங்க சொல்ற விஷயம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, புரியுற மாதிரி இருக்கு, தெளிவா இருக்குதுன்னா தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை கேட்போம் இல்லையா? நம்மை கவரும் வரை அவங்க பேசினாதான் நாம் அதை கேட்போம், இல்லைன்னா கேட்க மாட்டோம். அப்படிதான் சொல்றாங்க. நீ எப்படி பேசணும்னா, கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேட்கக்கூடியவர்கள் நீங்க சொல்றத, அதாவது கேட்கக்கூடியவங்களை கட்டி போடும் வித விதத்துல கவரும் விதத்துல நீங்க பேசணும். அது யார் கேட்பாங்கன்னா நண்பர்கள் கூட எடுத்துக்கலாம், சரியா? மத்தவங்க உங்களுடைய நண்பர்கள் விரும்பும் வண்ணம் நீங்க பேசணும்னு சொல்றாங்க. இன்னொன்னு, கேளாரும், உங்களுடைய பகைவரா இருந்தா கூட அவங்களும் வேட்ப மொழிவதாம். வேட்ப அப்படின்னா விருப்பம் அப்படின்னு அர்த்தம். சோ உங்களுடைய நண்பர்கள் இல்ல பிற நன் கேட்கிறவங்க எல்லாரையும் கட்டி போடும் வகையில உங்களுடைய பேச்சு இருக்கணும். அது மட்டும் இல்ல, நண்பர்கள் இல்லாத பிறர் இருந்தா கூட அதை கேட்காம போறவங்களை கூட விரும்பி கேட்கும் வண்ணம் சொல்வதாக இருக்கணும் அப்படின்றாங்க. ஓகேவா? மொழிவது அப்படின்னா சொல்வது, கூறுவது அப்படின்ற அர்த்தம் எல்லாமே வரும். நாம என்ன சொன்னோம் மேல, சொல்லின் கண் குற்றம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க.
ஏன்னா அதனாலதான் ஆக்கமும் கேடும் வரும்னு சொல்லியிருந்தோம். மேம் நான் எப்படி பேசுறது, அந்த மாதிரி எந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்றது பயன்படுத்துறதுன்னு கேட்டா, கேட்டார் பிடிக்கும் தகையவாய். கேட்குறவங்க அவங்கள கட்டி போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கிறோம் கேட்கணுன்ற ஆர்வத்தை ஏற்படுத்துறதா இருக்கணும். கேட்காம போறவங்க அவங்க பகைவர்னு கூட எடுத்துக்கலாம், அவங்க விரும்பி வந்து கேட்கும் அளவுக்கு உங்களோட சொல்லானது இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து திறன் அறிந்து சொல்லுக சொல்லை அரணும் பொருளும் அதனின் ஊங்கு இல்லை. ஊங்கு அப்படின்னா சிறந்தது அப்படின்னு அர்த்தம். இங்க என்ன சொல்றாங்கன்னா சொல்லை விட சிறந்த அறமும் பொருளும் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா திறன் அறிந்து சொல்லுக சொல்லை. திறன் அப்படின்னா என்ன? ம்? இடம். அதாவது ஒரு சொல்ல நல்ல சொல்லாவே இருந்தாலும் அதை எங்க பேசணுமோ அங்கதான் பேசணும் இல்லையா? எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி நம்மளால பேச முடியுமா? திறன் அறிந்து அப்படின்னா ஒரு சொல்ல சொல்றதுக்கு முன்னாடி அந்த சொல்லை இங்க சொல்லலாமா, இவங்க கிட்ட அதை சொன்னா சரியா இருக்குமா அப்படின்ட்டு. அதாவது ஒருத்தவங்களுடைய கல்வி, குடிப்பிறப்பு, அவங்களுடைய வயது, இது போன்ற திறன்களை எல்லாம் ஆராய்ந்து அதுக்கப்புறமா நீங்க சொல்ல வேண்டிய சொற்களை சொல்லுங்க. ஏன்னா அதை தாண்டி அதை விட சிறந்த அறமும் பொருளும் இங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து சொல்லுக சொல்லை பிரி சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இப்ப நான் பேசுறேன், ஒரு சொல்ல சொல்றேன், அந்த சொல் எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. கவனி, சொல்லுக சொல்லை. நீங்க ஒரு சொல்ல பேசுங்க, ஆனா அந்த பேச்சு அந்த சொல் எப்படி இருக்கணும்னா பிரி சொல். பிரி சொல் அப்படின்னா வேற சொல், மற்ற சொல். அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இன்மை அப்படின்னா இல்லாத அப்படிங்கிறது பொருள் இந்த இடத்துல. வெல்லும் சொல் அப்படின்னா வெல்லுதல் அப்படின்னா வெல்லுதல் அப்படின்னா என்னடா? வெற்றின்னு வருமா? அதாவது நீங்க ஒரு சபையிலையோ இல்ல ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய கருத்தை சொல்றீங்க, ஒரு சொல்ல சொல்றீங்கன்னா சொல்லுக சொல்லை. நீங்க பேசக்கூடிய சொல் எப்படி இருக்கணும்னா பிரி சொல். மத்த எந்த சொல்லாலும் நீங்க சொன்ன விஷயத்த மாத்தி பேசக்கூடாது, மறுத்து சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இடத்துக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி திறன் அறிந்து எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில பிழையில்லாத சொற்களை பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா?